வணக்கம் அன்பார்ந்த தமிழ் தாய் உறவுகளே, நாங்கள் நாளை மறுதினம் எங்களினுடைய அரச தபால் மூல வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கின்றார்கள், அரச உத்தியோகத்தர்கள். ஆகையினால் இந்த துணுக்காய் பிரதேச வாழ் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளிடம் நாங்கள் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இம்முறை நாங்கள் ஊசி சின்னத்திலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடன் களமிறங்கி இருக்கின்றோம். எங்களுடைய வேட்பாளர்கள் எல்லா தொகுதிகளிலுமே களமிறங்கியிருக்கிறார்கள். இதுவரை காலமும் அந்த வேட்பாளர்கள் உங்களை நாடி இருக்காவிட்டால், அல்லது சில வேளை நீங்கள் அவர்கள் தேடி வந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் தவறவிடப்பட்டிருந்தால், அனைத்து அரச உத்தியோகத்தர்களினுடைய கவனத்திற்கும் சுமார் இந்த துணுக்காய் பிரதேச செயலக சபையிலே 315 அரச தபால் வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக முதலாம் வட்டாரத்தை எடுத்துக்கொண்டால், முதலாம் வட்டாரம் அதாவது எங்களுடைய அம்பலப்பெருமாள் குளம், அமைதிபுரம் போன்ற பகுதிகளிலே சுமார் 26 அரச தபால் உத்தியோகத்தர்களும் அரச தபால் மூல வாக்காளர்களும், அடுத்து இரண்டாம் வட்டாரமான புத்துவெட்டுவான், ஐயங்குளம், பழைய முருகண்டி பகுதிகளிலே சுமார் 31 அரச தபால் மூல வாக்காளர்களும், அடுத்து உயிலங்குளத்திலே சுமார் 10 அரச தபால் வாக்காளர்களும், அடுத்து நான்காம் வட்டாரமான துணுக்காயிலே 53 வாக்காளர்களும், மல்லாவி பகுதியிலே 38 அரச தபால் வாக்காளர்களும், அணிஞ்சியங்குள பகுதியிலே சுமார் 52 வாக்காளர்களும், ஏழாம் வட்டாரமான யோகபுரத்திலே சுமார் 80 வாக்காளர்களும், பாரதிபுரத்திலே சுமார் 53 வாக்காளர்களும் இருக்கின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, நன்றாக ஒரு விடயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் மேற்குறித்த 315 அரச தபால் வாக்காளர்களிடம் பணிவோடு கேட்டுக்கொள்வது, அரசு சார்ந்த நிறுவனங்களிலே சேவையாற்றக்கூடிய நீங்கள் உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும், நாங்கள் வாழ்கின்ற இந்த சமூகத்திலே எவ்வாறான இடர்பாடுகள் எம் மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது என்பது எம் அனைவருக்கும் தெல்லுற விளங்கும். ஆகையினால் அந்த சமூகம் மேம்பட்டு அந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு உங்களினுடைய பங்களிப்பாக இந்த ஜனநாயக கடமை, உங்களினுடைய இந்த வாக்கு எங்களுக்கு பெருமதி மிக்கதாக அமைந்திருக்கும். உங்களுடன் வாழ்ந்த, உங்களுள் இருந்த, உங்களுள் தெரிவு செய்யப்பட்ட, இதுவரை காலமும் உங்களுக்காக உழைத்தோம் உழைத்தோம் என்று சொல்லக்கூடியவர்களை சற்று உன்னித்து கவனித்து பாருங்கள், உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். அவர்கள் சமூகத்தில் எந்த மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள், அவர்கள் சமூகத்திலே எவ்வாறான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள், இனி எதனை கொண்டு வரப்போகிறார்கள் என்பதனை பாருங்கள். நாங்கள் மீண்டும் ஒரு முறை உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புவது, நாங்கள் களமிறங்கியிருக்கும் ஊசி சின்னமான மக்கள் இயக்க முன்னணியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், அவருடைய கொள்கையானது நம் தமிழினத்துக்கும் நம் தமிழ் மக்களுக்கும் ஒரு சுபீட்சமிகு வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பதுதான். ஆகையினால் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, மீண்டும் மீண்டும் உங்களிடம் அன்பாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, எம்முறை துணுக்காய் பிரதேச தொகுதிகளிலே போட்டியிடக்கூடிய அத்தனை வேட்பாளர்களுக்கும், குறிப்பாக ஊசி சின்னத்திலே போட்டியிடுகின்ற மக்கள் இயக்க முன்னணியை முன்னிறுத்தி கொண்டு வைத்தியர் அர்ஜுனா தலைமையின் கீழ் போட்டியிடுகின்ற இந்த வேட்பாளர்களை தெரிவு செய்வதனூடாக இங்கே நடக்கப்படும் அநீதிகளுக்கு எதிரான குரலாகவும் இங்கே நடக்கின்ற அபிவிருத்திகளுக்கு உந்து சக்தியாகவும் நாங்கள் அமைவோம் என்பதிலே எதுவித ஐயமும் இல்லை. ஆகையினால் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, எதிர்வரும் 24ஆம் திகதி 25ஆம் திகதி நீங்கள் வாக்கு சாவடிகளுக்கு செல்லும் பொழுது எங்களை பற்றியும் சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் நம் சமூகத்திலே ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்களை பற்றியும் சற்று சிந்தித்து பாருங்கள். அந்த மாற்றங்கள் எம்மில் பல மாறுதல்களை கொண்டு வந்து தரும். எம்மில் கற்ற சமுதாயம் என்ற அடிப்படையிலே உங்களிடம் நாங்கள் மீண்டும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஊசி சின்னத்துக்கு முன்பதாக ஒரு புல்லடியை இட்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்னுடைய கரத்தை பலப்படுத்துவதோடு இந்த துணுக்காய் பிரதேசத்திலே பல்வேறுபட்ட அபிவிருத்திகளையும் எதிர்கால நல்ல நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வதற்கு அனைவரும் பங்களியுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.